கொடுத்துக்கோ அப்படின்னா 5 நாளையில நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். 5 நாளைக்கு முன்னால 2 நாள்ல நான் மூத்தா போயிட்டான், பாவியா என்னது? அப்போ ஒரு ஹவுல் அந்த வருடம் என்பது வருதுன்னு சொன்னாதான் இவன் ஒரு எல்லையை அடைகிறான். அதுக்கு பிறகு பாவின்னு பிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். அல்லாஹ் அப்படிதான் என்ன செய்யறான், ஒவ்வொன்றையுமே அவனுக்கு ஒரு டைம் கொடுத்து அந்த டைம் போன பிறகுதான் நீ பாவி, நீ வந்து கடமையை தவறியவன் அப்படின்னு குற்றம் சாட்ட முடியும். அப்ப நீங்க சொல்ற மாதிரி நினைச்சா ஒரு 5 மாசத்துக்கு கூட அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி செஞ்சா 5 மாசத்துக்கு முன்னால் 4 மாசத்தை இறந்து போயிட்டான், இவனுக்கு என்ன பதில் சொல்லலாம்? இதுதான் உங்களுடைய விளக்கம்.
அதாவது அந்த ஜக்காத்து கொடுப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கெடு நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அடிப்படையில் அவர் கேட்கிறார். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, கெடு நிர்ணயிப்பதில் நமக்கு ஒன்னும் வெறுப்போ ஆட்சேபனையோ கிடையாது. ஆனால் அந்த கெடுவை அல்லாஹ் ரசூலும் சொல்லி இருக்கணும். சொல்லி இருந்தா தான் கெடு. இப்ப என்ன பஞ்சாயத்துல நம்ம இருக்கிறோம், அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு கெடுவை சொல்லி இருந்து இந்த கெடு எங்களுக்கு வேணாம், நாங்க ஏத்துக்கிற மாட்டோம்டா தான் அதுல பிரச்சனை வரும். நீங்க சொல்றபடி அந்த ஒரு வருஷம் என்பது அந்த கெடுவை நீங்க இப்படி ஒரு காரணத்துக்கு தீர்மானிக்கிறீர்கள் என்று சொன்னால், இன்னொருவன் 6 மாசம் என்று தீர்மானித்தால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இன்னொருத்தன் அந்த கெடுவை 3 மாசம் ஆக்கணும்னு சொன்னால் நீங்க என்ன சொல்வீர்கள்? இன்னொருத்தன் இல்ல 1 மாசம் தான் அந்த கெடுன்னு சொன்னா என்ன சொல்வீர்கள்? அப்ப நீங்க ஏதாவது ஒரு கெடு வேணுமே என்பதற்காக கெடு போடுவீங்களா? அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா தான் கெடு வரும், சொல்லலைன்னா கெடு இல்லைன்னு முடிவெடுப்பீங்களா? இந்த கிரவுண்ட்லாம் நாங்க சொல்றோம், கெடு தேவையா தான் நமக்கு சில விஷயங்களுக்கு கெடு தேவைன்னு விளங்குறது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் அது தேவைன்னு சொல்லல. நமக்கு விளங்கினாலும் ரசூல் என்ன செய்யணும், அது கெடு அவசியம் அப்படின்னு அவங்க சொல்லல, அதை நிரூபிக்க இயலல, எல்லாமே பலவீனமா தான் இருக்கிறது. அந்த கருத்துலயும் அந்த அதிசயம் இல்ல. அப்படிங்கும் பொழுது அதுக்காக வேண்டி ஒரு வருஷம் தேவைன்னு சொல்ல முடியாது, தப்பு. அது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை நுழைத்ததுங்கிற ஒரு குற்றம் அதுல வந்து சேரும். இது வந்து ஃபர்ஸ்ட் மேட்டருங்க. இரண்டாவது மேட்டர் என்னன்னு கேட்டா, இதுக்கு கூட வந்து நீங்க கேக்குறீங்கல்ல, ஹஜ்ஜில நீங்க கேட்ட ஜக்காத்துல கேட்ட அதே கேள்வி ஹஜ்ஜில வரும். இப்ப ஹஜ்ஜி கடமை ஆயிடுச்சு ஒருத்தனுக்கு. கடமையானால் அவன் இந்த வருஷம் காசு பணத்தோட இருக்கிறான், இந்த வருஷம் போகல. ஆனால் அவனுக்கு போகாட்டாலும் அவனுக்கு எது வரைக்கும் கெடு இருக்குது? சாவுறதுக்குள்ள அவனுக்கு வந்து அந்த கெடு இருக்கிறது. அந்த சாவுறதுக்குள்ள அந்த கெடு இருக்கும் பொழுது அவன் ஹஜ்ஜி செய்யாமலேயே வசதி வாய்ப்போட இருந்து மூத்தாயிட்டான்னா குற்றவாளின்னா குற்றவாளியை தான் ஆகுவான். ஆனால் அதுக்காக வேண்டி அந்த கெடு இல்லைன்னு ஆயிருமா? உசுரோட இருந்திருந்தானே ஆனால் அந்த கெடு கண்டிப்பா இருக்கிறது. அவனுக்கு ஹயாத்தெல்லாம் முடிச்சதுனால அந்த சலுகை அவனுக்கு கிடைக்கவில்லை. இவனுக்கு என்ன, நான் இப்ப ஹஜ்ஜி கடமைன்னு வைங்களேன், மூத்தாவதுக்குள்ள நான் செஞ்சிட்டால் போதும் அல்லாஹ் என்னை கேள்வி கேட்க மாட்டான். ஆனால் நான் எதுக்கு அவசரமா செய்ய முயற்சி பண்ணணும்னு கேட்டா, மரணம் எனக்கு வந்துரும் பயந்து நான் செய்ய வேண்டும். அதே அடிப்படையில் ஜக்காத்துக்கு நம்ம சொல்றோம், அதுக்கும் கெடு இருக்கிறது, ஹஜ்ஜிக்கு இருக்கிற மாதிரி கெடு இருக்கிறது. அல்லாஹ் ரசூலும் கெடு சொல்லாததுனால கெடு சொல்லாத ஹஜ்ஜிக்கு நம்ம எப்படி கெடு வைக்கிறோமோ கடைசி வரைக்கும் இருக்கிறதுன்னு சொல்லி. அது மாதிரி வந்து என்ன இருக்குது, அந்த கெடுவை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும்னு சொல்றோம். அதனால நீங்க சொல்றபடி இன்னைக்கு ஜக்கா ஒருத்தனுக்கு பணம் வருது, 5 நாள்ல மூத்தா போயிடுறான், 5 நாள்ல வந்து மூத்தா போயிடுறான் அவன். அப்படி மூத்தா போயிட்டானா ஜக்காத்து கொடுக்காம மூத்தா போயிடுறான்னா ஆமா அந்த குற்றம் வரத்தான் செய்யும். அது 5 என்ன செய்யணும், நமக்கு மூத்து அடுத்த நிமிஷம் கூட நமக்கு வரலாம், அடுத்த நாள் கூட வரலாம் என்பதை உணர்ந்து அவன் நடந்து கொள்ளணும். அது பேணுதலுக்கு உரியது. ஏறக்குறைய இந்த ஹஜ்ஜில உள்ளதை திங்க் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைச்சிரும். ஹஜ்ஜி நீங்க சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஹஜ்ஜி கடமையாகி செய்ய முடியாம மூத்தா போயிட்டான்னா என்ன பண்றது? அவ்வளவுதான். அவனுக்கு சலுகை இருக்குது, ஆனா லைஃப் இல்ல. அவனுக்கு சலுகை இருக்குது, சாவுற வரைக்கும் சலுகை இருக்குது. 100 வருஷம் வரைக்கும் அல்ல வாழ்நாள் கொடுத்தா அவனுக்கு 100 வருஷம் சலுகை தான். போயிட்டான புட்டுன்னு என்ன பண்றது? சிலருக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவான், சிலருக்கு அந்த நீண்ட வாழ்நாளுங்கிற பாக்கியத்தை தரமாட்டான். தந்தவர்கள் அதிக அந்த தப்பிச்சுக் கொள்கிறார்கள், தராதவர்கள் மாட்டிக் கொள்கிறார்கள். இது கண்ணுக்கு முன்னாடி தெரியறதுனால இதுக்கு பயந்து நாமளே என்ன செய்யணும், வந்த உடனே கடமையானவனு கொடுத்துருங்க இப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. நீங்க சொல்றபடி கெடு வேணுங்கிறத நாங்க கூட தேவை நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறோம். ஆனா ரசூல் சொல்லாதனால வேணாங்கிறோம். அந்த கெடுவை நம்ம சொல்லக்கூடாது. அந்த கெடு சொல்றதுக்கு அதிகாரம் படைத்தவரிடமிருந்து அந்த கெடு கிடைத்தால் அதை சொல்வதில் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்வதில் எங்களுக்கு என்ன ஒரு நஷ்டம், அதுல ஒரு நஷ்டம் கிடையாது. இன்னொன்னு நீங்க பார்க்கணும், கெடு இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அவங்கள்ட்ட இந்த கேள்வி வரும். ஒரு வருஷம் ஆனவனு ஜக்காத்து கடமைன்ட்டீங்க, அது ஜக்காத்து கடமையுடைய ஆரம்பம். எதுக்குள்ள அவன் கொடுக்கணும்? ஒரு வருஷம் பணம் இன்னைக்கு வந்துருச்சு 1 லட்சம் ரூபாய், ஒரு வருஷம் ஆனவனு இதுக்கு கடமை ஆயிடுச்சு, இன்னைக்கே கொடுக்கலாமா? ஒரு 10 நாள் கழிச்சு கொடுத்தா செல்லாதா? ஒரு மாசம் கழிச்சு கொடுத்தா செல்லாதான்னா அதுலயும் தான் டைம் வருது. நீங்க கெடு வச்சா கூட நீங்க கேட்ட கொஸ்டின் என்ன செய்யுது வருது? ஆமில எப்ப அனுப்புவாங்களோ அப்பதான் கொடுப்பாரு. ஜக்காத்து கடமை ஆகி போச்சு, ஆளை எப்ப வசூலிக்கிறதுக்கு ஆள் அனுப்புவாங்களோ அப்பதான் கொடுப்பாரு. 1.5 மாசம் கழிச்சு கூட அனுப்புவாரு. அப்ப அதுல என்ன வழங்குது? துவக்கத்துக்கு தான் கெடு கிடைக்கே தவிர முடிவுக்கு கெடுவை காணோம். துவக்கத்துக்கு கெடு இருக்கிறது, எது வரைக்கும் அவன் கொடுக்கலாம் அதுக்கு. அப்ப இந்த ஒரு வருஷம் கெடு போட்டாலும் ஸ்டார்டிங்க்கு தான் உங்களுக்கு கெடு கிடைக்கிறதே தவிர அது எண்டுக்கு உங்களுக்கு வந்து முடிவுக்கு வந்து கெடு கிடைக்கல. அதையும் நீங்க கவனத்துல கொண்டீங்கன்னா இந்த குழப்பம் தெளிவாயிரும்.